நந்தவனம் என்ற அழகான காட்டுல கோரிக்காகம் வாழ்ந்து வந்துச்சு. அந்த கோரிக்காகத்துக்கு கொய்யா பழங்கள்லாம் ரொம்ப இஷ்டமா இருந்துச்சு. அதனால கோரிக்காகம் அதற்கு சொந்தமா ஒரு கொய்யா தோட்டம் விளைவிக்கணும்னு ஆசைப்பட்டுச்சு.
எனக்கோ கொய்யா பழங்கள்லாம் ரொம்ப பிடிக்கும். எனக்கு ஒரு கொய்யா தோட்டம் இருந்தால் எப்படி இருக்கும்? அதனால மார்க்கெட்டுக்கு சென்று கொய்யா பழ விதைகளை வாங்கி எனக்கு ஒரு தோட்டத்தை விளைவிக்க போகிறேன்.
இப்படி கூறிய கோரிக்காகம் மார்க்கெட்டுக்கு கொய்யா பழங்களை வாங்கச் சென்றது. மார்க்கெட்டில் மூமு என்ற புறா விதைகளை விற்கும் கடை ஒன்று வச்சிருந்துச்சு.
வாங்க காகமே, உங்களுக்கு என்ன வேணும்? எங்களிடம் எல்லா வகையான விதைகளும் இருக்கிறது. புறாவே, எனக்கு இப்போதைக்கு கொய்யா மரத்தோட விதைகள் தான் வேணும். அது உங்களிடம் இருக்கிறதா? ஆமாம் காகமே, எங்களிடம் கொய்யா விதை இருக்கிறது. அது ஒன்று வாங்கினால் இரண்டு ரூபாய். உங்களுக்கு எத்தனை விதை வேண்டும் காகமே? எனக்கு இப்போதைக்கு ஒரு ஐந்து விதை வேண்டும். இந்தா, அதுக்கான பணத்தை பிடிங்கள்
என்று கூறி அந்த விதைக்கான பணத்தை கொடுத்துவிட்டு கொய்யா விதைகளை வாங்கியது. பின் அந்த விதைகளை வாங்கிய கோரிக்காகம் அந்த விதைகளை விதைப்பதற்காக தனது வயலுக்கு சென்றது. வாங்கி வந்த ஐந்து விதைகளையும் ஆங்காங்கே விதைத்து சிறிது தண்ணீரையும் ஊற்றியது கோரிக்காகம்.
விதையும் போட்டு அதுக்கு தண்ணீரையும் ஊற்றிட்டேன். நீ நாளைக்கு துளிர் விட ஆரம்பிச்சிரும்னு நினைக்கிறேன். நான் நாளைக்கு வந்து பார்க்குறேன்
என்று கூறிய கோரிக்காகம் அங்கிருந்து தனது வீட்டிற்கு சென்றது. மறுநாள் பொழுது விடிஞ்சிச்சு. பின்பு தான் விதைத்த விதைகள் எல்லாம் வளர்ந்திருக்கும் என்று நினைத்து கோரிக்காகம் தனது வயலுக்கு சென்றுச்சு. கோரிக்காகம் நினைத்ததுபடியே அனைத்து விதைகளும் துளிர் விட ஆரம்பித்திருந்துச்சு.
ஆஹா, அனைத்து விதைகளும் துளிர் விட ஆரம்பித்து விட்டது. இன்னும் நிறைய தண்ணீரை ஊற்றுவோம். அப்பொழுதுதான் இந்த செடி மரமாக வளரும்
என்று நினைத்த முட்டாள் கோரிக்காகம் அந்த செடிகளுக்கு அதிகமான தண்ணீரை ஊற்றி கொண்டிருந்துச்சு. அப்பொழுது சோனா குருவியோட மகன் கொக்கு அந்த இடத்திற்கு வந்தான்.
கோரி ஆண்டி, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? எதுக்கு தண்ணீரை வீணா கீழே ஊற்றிக்கிட்டு இருக்கீங்க? அட குக்கு, நான் கொய்யா விதைகளை விதைத்து அதை செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றிக்கிட்டு இருக்கேன். நீ என்னடானா தண்ணீரை வீணாக்குறேன்னு சொல்ற? கொய்யா விதைகளா? அப்படின்னா என்ன கோரி ஆண்டி? அட குக்கு, கொய்யா விதைகள்லாம் கொய்யா பழங்கள் அதிலிருந்து வரும். அந்த பழங்கள் மிகவும் சுவையாக இருக்கும். அதனால தான் இவ்வளோ கஷ்டப்பட்டு விதைச்சு தண்ணீரை ஊற்றி பராமரிச்சுக்கிட்டு இருக்கேன். ஓஹோ, ரொம்ப சுவையாக இருக்குமா? அப்படின்னா எனக்கும் கொஞ்சம் தருவீங்களா கோரி ஆண்டி? குக்கு, உனக்கெல்லாம் நான் தர முடியாது. உங்களுக்கு வேணும்னா உங்கள் அம்மா சோனா வச்சு நீங்கள் விதைச்சுக்கோங்க.
என்று இப்படி கூறியவுடன் கொக்கு சோகத்தில் வீட்டிற்கு சென்றது.